வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு காணொலி ஒன்று தான். இன்றைக்கு வந்து என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா மீண்டின் வரையும் பானும் தான் எங்களோட இரவு சாப்பாடு. ஒரு இலகுவான முறையில் இந்த மீண்டின் வரையை நாங்கள் செய்து கொள்ளலாம். அதோட வந்து மீண்டின் வரை வந்து பான் ரொட்டி புட்டுக்கு ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்கும். நாங்கள் இன்றைக்கு வந்து பானோட சாப்பிட போகிறோம். அதை விட முக்கியமான ஒன்று சொல்லிக்கொள்ளணும், நாளைக்கு எல்லாருக்குமே தெரியும் கிறிஸ்மஸ். அனைத்து உறவுகளுக்கும் கிறிஸ்மஸ் நல் வாழ்த்துக்களை நாங்கள் முன்கூட்டியே தெரிவித்துக் கொள்கிறோம். நாளைக்கு வந்து காணொலி போடாட்டியும் அதுக்கு முன்னுக்கே நாங்கள் அனைத்து உறவுகளுக்கும் வந்து நாங்கள் நத்தார் தின வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து உறவுகளும் வந்து நாளைய தினம் போல எல்லா நாளும் வந்து சந்தோஷமாக இருக்க நாங்கள் இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைக்கு வந்து நாங்கள் இந்த மீண்டின் வர எப்படி ஒரு இலகுவான முறையில் செய்கிறோன்னு தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அப்படியே வீடியோக்கு போகிறதுக்கு முன்னுக்கு எங்களோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம், இன்றைக்கு வந்து என்ன சமையல்?
இன்றைக்கு நாங்கள் நல்ல ஒரு மீன் மரம் தான் வறுக்க போகிறோம். மீன் மரம் வறுத்தால் பானோடையும் சாப்பிட்டு கொள்ளலாம், ரொட்டியோட புட்டோட எல்லாத்தோடையும் சாப்பிட்டு கொள்ளலாம். நல்ல இலவாயும் செய்யக்கூடிய ஒரு மீண்டின் மரம் சுகமாக செய்யலாம், சுருக்கமாயும் செய்யலாம்.
ம்
அதோட நாங்கள் இன்றைக்கு பானோட தான் சாப்பிட போகிறோம்.
என்னம்மா கிறிஸ்மஸுக்கு இப்போயே வடி கொளுத்தினோம் போலோட கண்ணே.
நாளைக்கு தமிழ் நத்தார கொண்டாடுற மக்கள் எல்லாம் உங்களுடைய அயல்ல இருக்கணும், அதுதான் பொடி கொளுத்தி இருக்கணும்.
ம் நேரத்துக்கே நத்தாரா கொண்டாடினோம் போலோட கண்ணே.
கொண்டாடி நம்ம நடக்கும். நாளைக்கு நல்ல பொடியெல்லாம் அங்கே சத்தம்.
ம்
நாளைக்கு நத்தார கொண்டாட இருக்கும் மக்களுக்கு அனைத்து உறவுகளுக்கும் நத்தார தின வாழ்த்துக்கள்.
ம் நாளைக்கு வீடியோ போடுறோமோ தெரியல, அதால் நாங்கள் முன்கூட்டியே தெரிவித்துக் கொள்கிறோம் வாழ்த்துக்கள்.
நாளைக்கு என்ன செய்கிறோமோ தெரியல, அதை நாங்கள் முன்கூட்டியே தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்னம்மா? ம்
அதோட நாங்கள் இன்றைக்கு மீண்டின் வரையும் மறந்து பானம் தான் இரவு சாப்பாடுங்கட.
அதான் ஒரு இலகுவான முறையில் செய்யக்கூடிய ஒரு மீண்டின் முறை. என்னம்மா சாப்பாடு இல்லையான்னு உடனே கவலைப்பட தேவையில்லை.
ஓ ஒரு சுகமாக செய்யலாம் டப்பண்டு பான் வாங்கினால் உடனே மீண்டின் இருந்தால் உடனே வர செய்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
அதுக்கு நாங்கள் என்னென்ன பொருட்கள் தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, என்றால் நாங்கள் நல்லபடியாக கழுவி பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் கழுவி எடுத்து வெட்டி வச்சிருக்கிறோம். அதோட தேங்காய்ப்பூ, அதோட மஞ்சள் தூள், அதோட கடுகு, கட்டத்தூள், அதோட பெருஞ்சீரகம், அதோட மிளகு தூள், இவை எல்லாத்தையும் வச்சு கொண்டு தான் நாங்கள் நல்ல சுவையான ஒரு மீண்டின் வர வறுக்க போகிறோம்.
அப்போ நாங்கள் மீண்டின் வர வறுக்க தொடங்கும்.
ஓ தொடங்குவோம்.
அதோட பின்னால் பாருங்க மாடு மேயுது, கோழிகள் வந்து நின்று தோட்டத்தில் மேய்ஞ்சோன் இருக்கு.
அதே கோழிகளில் பெருவினோம், என்னோட நெல் கதிராகி போட்டுது.
ம் இஞ்சால பாருங்க நெல் வந்து கதிராக்கிட்டு இப்போ.
நாங்கள் மீண்டின் வர வறுக்க தொடங்குவோம்.
ம்
நாங்கள் இப்போ மீண்டின் வர வறுக்கிறதுக்கு மீண்டின் முதல் உடைக்க எடுப்போம்.
ம்
மத்தியானம் உடைக்க போகிறேன்.
அதுவும் வந்து இலவசமாக கிடைச்ச மீன் நிலமா.
உங்களுக்கு எங்களுக்கு இந்த மீண்டின் நிவாரணம் தந்த.
ம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு, மழை வந்து கூடுதலாக பெய்தபடியாக நிவாரணம் எங்களுக்கு.
ஓ தண்ணி கூடுதலாக நிற்கிது, தண்ணியை முதல் ஊற்றணும்.
ம்
பாருங்க தம்பி எவ்வளோ தண்ணி நிற்கிறேன்.
அவ்வளோ வந்து கெமிக்கல்.
மங்கால மடியால் ஊற்றணும்.
ம்
அரைவாசி தண்ணி தான்.
என்னம்மா பட்டா கஷ்டமாக இருக்கா?
ஃபஸ்ட்டு வண்டியில் வெட்டி போடணும்.
அதை விட நீண்ட நாளைக்கு பிறகு இன்றைக்கு தான் இந்த முழுமையாக வந்து வெயில் அடிக்குது நம்ம இன்றைக்கு.
நாங்கள் நினைச்சோம் நத்தாருக்கு மழை பெய்ய போகுது.
மழை பெய்யாது போலான் இருக்கு.
அதான் என்னன்னு தெரியல. பாருங்க, நான் வெட்டி எடுத்துட்டேன் மீன் உண்டோல
ம் அப்படியே உடையாமல் இருக்கணும்மா.
அப்படி ஒடியாமல் இருக்குது. நாங்கள் இப்போ பட்டி மீன் கொட்டி எடுப்போம் ஒரு பாத்திரத்துக்கு. அதில் இருக்கிற முள்ளு எல்லாம் எடுக்கணும்.
ம்
இதோட வந்து நாங்கள் வரைக்கி அளவான உப்பை சேர்த்துக் கொள்ளுவோம். அதோட தேவையான மஞ்சள் தூளும் சேர்த்துக் கொள்ளுவோம். அதோட தேவையான கட்டத்தூள்
மிளகாயும் போடுறபடியாக அளவான கட்டத்தோட போட்டுக்கொள்ளலாம் மேம்மா.
ஓ அளவாக சேர்த்துக் கொள்ளுவோம். அதோட அளவான மிளகு தூளும் சேர்த்துக் கொள்ளுவோம். இது எல்லாத்தையும் சேர்த்து நாங்கள் ஒரு பிணைஞ்சு எடுத்து விடுவோம். எல்லாம் சேரட்டும் உண்டாய்.
ம் அதை விட சின்ன சின்ன உடைச்சி எடுத்தால் தான் வரைக்கு நல்லா இருக்குது.
ஓ வரைக்கும் நல்ல சின்ன தூளாக இருக்கும்.
இப்பயே வர மாதிரி தான் இருக்கம்மா.
பிணைஞ்சு எடுத்தால் போகிற மாதிரி தான் இருக்கும்.
அதை விட மீண்டின்ல சம்பளம் போடலாம்.
ஓ சம்பளம் போடலாம். அது நாங்கள் உடனே சரி சாப்பிடக்கூடிய ஒரு சம்பல்.
ம்
நாங்கள் நல்லபடியாக எல்லாம் சேர்த்து பிணைஞ்சு எடுத்துட்டோம். இனி இதை இப்படியே வச்சு மூடி போட்டு நாங்கள் அடுப்பை மூட்டுவோம். நாங்கள் இப்போ அடுப்பை மூட்டுவோம். நாங்கள் பெண்ணால் தான் வச்சு மூட்ட போகிறோம்.
ம்
எங்களுக்கு இப்போ அடுப்பு நல்லா எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் தாச்சி சட்டியை வைப்போம். நல்லா சூடு அடிங்க. எங்களுக்கு இப்போ சட்டி நல்லா சூடு அறியிட்டு நாங்கள் அளவான எண்ணெயை விட்டு கொள்வோம். எங்களுக்கு இப்போ எண்ணெய் நல்லா சூடு அறியிட்டுது. நாங்கள் முதல்ல வெங்காயம் பச்சை மிளகாய் போடுவோம். கொஞ்சம் தட்டி விடுவோம், மதம் கட்டு நல்லா. வெங்காயம் மிளகாய் நல்லா வதங்க வேணும்.
ம்
வதங்கினா தான் நல்லா வாசம் வரும்.
அப்படியே பாருங்க, இங்கே ஒரு வாழை ஒன்று குலா போட்டிருக்கு, சின்ன வாழை ஒன்று. அப்படியே நாங்கள் நின்று கொண்டே பிடிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சின்ன ஒரு வாழை.
இது பண்டி வாழை வேணும். பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் வதங்கி கொண்டு வந்துட்டுது. நாங்கள் அதோட தேவையான பெருஞ்சீரகத்தை சேர்த்துக் கொள்வோம். அதோட வந்து நாங்கள் தேவையான கடுகையும் சேர்த்துக் கொள்வோம். அதோட தேவையான கருவேப்பிலையும் பட்டி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக் கொள்வோம். எல்லாத்தையும் சேர்த்து நாங்கள் படியாக கிண்டி வதக்கி விடுவோம். இன்னும் கொஞ்சத்துக்கு வதங்கட்டும். எங்களுக்கு வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கி கொண்டு வந்துட்டுது. நாங்கள் அதோட சேர்த்து வச்சிருக்கிற மீன் என்ன சேர்ப்போம். அதோட நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பூவையும் சேர்த்துக் கொள்வோம். எல்லாத்தையும் நாங்கள் நல்லபடியாக கலந்து கொள்வோம்.
நல்ல வாசம் பெறுதம்மா. இந்த காற்று வளத்துக்கு இருக்கிறனல்லோ, அவ்வளோ வாசம் எனக்கு தான் பெறுது.
எல்லாம் தாளி மறுபடியும் அடி பிடிக்காம வறுத்தெடுக்கணும்.
ம்
ரோசி எங்கே அம்மா போய் வாராய்?
குட்டி இங்கே வா.
ரோசி
குட்டி எங்கே போகிற? இங்கே பாருங்க நாய்க்குட்டியை
ரோசி சரியா வீட்டை போ, வீட்டை போ. பதுங்குது.
சாப்பிட்றது பதுங்குதம்மா. இந்த வாழைக்குள்ளான்னு இப்போ வெட்ட போகிறோம் பாருங்கம்மா. பெரிய ஒரு வாழைக்குள்ள நல்ல வடிவாக முத்திட்டு
கத்தி எப்படிங்க?
வெட்டவோ.
ம் ம் ஆ
இருபது கிலோ வருமானே.
இருபது இருபத்தி அஞ்சு கிலோ கிட்ட, இருபத்தஞ்சு கிலோ.
இந்த வாழைக்குள்ளைய முத்திட்டு இதையும் பட்டுவோம். ஒரு நாலஞ்சு வாழைக்குள்ள கிடக்குது, பட்டோன்னு வேண்டாம். பாருங்க எப்படி இருக்கு வாழைக்குள்ளையாண்டு. பாருங்க அஞ்சு வாழைக்குள்ள வட்டி இருக்கு. இப்போ வந்து விலை குறைவு, கிலோ நாற்பது ரூபா.
உங்களுக்கு இப்போ மீன் வர நல்லா வரப்பட்டுட்டு நாங்கள் இறங்கி எடுப்போம்.
ம் இப்போ நாங்கள் வந்து மீன் வர செய்து எடுத்துக்கொண்டு வந்துட்டோம். அதோட வந்து பானோட சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. நல்ல ஒரு சுவையாக இருக்குது பானோட சாப்பிட. என்னென்னு சொல்கிறோன்னே தெரியாமல் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்குது. பான் மட்டுமில்லை, ரொட்டி புட்டோட சாப்பிட்டாலும் நல்ல ஒரு சுவையாக இருக்குது.
மீனின் கறி வச்சு சாப்பிட்றத விட மீனின் வர செய்து சாப்பிட்டா சுவை வந்து வித்தியாசமாக இருக்கும். இனி வந்து மீனின் வாங்கினா கறி வச்சு சாப்பிட்றதில்ல, வர வறுத்து தான் சாப்பிட்றது. மீன் கறியை விட ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்குது. நல்ல காலத்துக்கு வந்து நல்ல ஒரு ரொட்டியும் சுட்டு நல்ல ஒரு மீனின் வர வறுத்தா சொல்லவே தேவையில்லை. இப்போ பொழுதுபோட்டு கொண்டு வரபடியாக நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிப்போம். என்ன நீங்களும் நேரம் கிடைக்கிற நேரம் இப்படியான ஒரு மீண்டின் வர கொண்டு செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அப்போ நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சு கொள்வோம். மீண்டும் ஒரு அடுத்த நாள் சந்திப்போம். பாய் பாய்.